யாய், இங்க பாருட்டி, நீ என்ன செய்வியோ யாது செய்வியோ எனக்கு தெரியாது. ஆனா அந்த விருச்சக ராசி சக்தி வாய்ந்த தேலை நீ ஒத்த ஆளா போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வரணும், சரியா?
அம்மா, என்னம்மா ஏதோ கருப்பா பூச்சியை கண்டுபிடிக்கிற மாதிரி அசால்ட்டா சொல்றிய? அம்மா பெரிய தேலை நான் ஒத்த ஆளா எப்படிமா தேடி கண்டுபிடிப்பேன்?
யாபலா, நீ முட்டை மார்க் வாங்கினதுனாலதான் உங்க கிளாஸ் டீச்சர் என்ன அம்புட்டு நேரம் யாசிருக்காவ. அதனால நீயே அந்த தேலை கண்டுபிடி.
அப்ப சரிடி வள்ளி, வாட்டி நம்ம ரெண்டு பேரும் போய் வேட்டையாடிட்டு வருவோம். நீயே போய் வேட்டையாடு. Good night. தூக்கம் தூக்கமா வருதே.
அடே என்னங்கடா ஆளாளுக்கு என்ன கழட்டி விடுறீங்களா? கேரே செட்டிக்கா வேகமாவ ஒத்தல நிக்கான், தில்ல இருந்தா மொத்தமா வாங்கல. ஆத்தாடி ஆத்தா, என்ன மொத்தமா வாங்கலைன்னா போன் அடிக்குது. ஹலோ, யாருங்க? நான் தான் பூமாரி பேசுறேன். அட பூமாரியா? எட்டி பூமாரி, எதுக்கு நீ சிரிச்சிட்டு இருக்க?
நான் சிரிக்கலப்பா, அழுதுட்டு இருக்கேப்பா.
எது அழுவுறியா? எதுக்குடி, என்னாச்சு?
சுக்கி, நான் பரீட்சையில 100க்கு வெறும் 99 மார்க் தான் எடுத்திருக்கேன்னு எங்க வீட்டுல எல்லாரும் என்ன திட்டிட்டாங்கப்பா.
ஏது 99 மார்க்குக்கு திட்டிட்டாவளா? அடியே பூமாரி, நீ வாங்கின மார்க்க வாங்கின மார்க்கோட மைனஸ் பண்ணாதாபடி எட்டரை மார்க்கு.
அம்மா, யா சுக்கி, நீ எப்படிப்பா கஷ்டப்பட்டு முட்டை மார்க் வாங்குறா?
ஏய், நீ என்ன புகழ்றியா இல்ல கிண்டல் அடிக்கிறியாடி? அடே பூமாரி, யாருடி அது? காண்டாமிருகம் காக்கா பிரியாணி சாப்பிட்டு ஏப்ப விட்ட மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா?
யா சுக்கி, அது காண்டாமிருகம் இல்லப்பா, எங்க வீட்டு பூனைதான் நான் 99 மார்க் வாங்கிட்டேன்னு பீல் பண்ணி அழுதுட்டு இருக்குது. யா சுக்கி, அவிச்ச முட்டையாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா? முட்டை ஸ்மெல் இங்க வரைக்கும் அடிக்குதுப்பா.
ஏது அவிச்ச முட்டை ஸ்மெல் வருதா?
யா சுக்கி, சொல்லுப்பா, இது கோழி போட்ட முட்டையா இல்ல வாத்து போட்ட முட்டையாப்பா?
டைனோசர் போட்ட முட்டை. கேக்கா பாரு கேள்வி. ஏய், தேலை பிடிக்க பார்க்காம இங்க என்னடி பல்ல காட்டிட்டு பான் பேசிட்டு இருக்கா? எட்டி பூமோரி, I am very busy right now. I call you tomorrow. Good night.
சிக்கோ வேட்டையாட கிளம்பிருச்சு.
இது ஆக்ஷன் நேரம்.
யா சுக்கி, ஹாய் பா.
ஏய் அடே பூமாரி, நீயா? நீ இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
அது
இங்க பாரு பூமாரி, நீ என்ன செய்வியோ யாது செய்வியோ தெரியாது. அந்த ஒரு மார்க்கை எப்படி விட்டா எங்க விட்டான்னு போய் கண்டுபிடிச்சிட்டு வா போ.
ஓகே மிஸ். அதான்ப்பா, அந்த ஒரு மார்க்கை எங்க விட்டேன்னு தேடுறதுக்காக ஸ்கூலுக்கு வந்திருக்கேன்பா.
ஐயய்யய்ய, சரி, சும்மா தேடுறதுக்கு பூமாரி கூட சேர்ந்து தேட தேடுவோம், யூஸா இருப்பா. கபாட்டி பூமாரி, நீ ஒரு மார்க்க தேட போறா, நான் ஒரு தேட தேட போறேன். வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே தேடுவோம்.
ரொம்ப thanks பா.
ஒன்ற ஒரு மார்க்கைய கண்டுபிடிப்போம், என்ற தேலைய கண்டுபிடிப்போம். சீக்கிரமா ஏறி வாட்டி பூமாரி, கேட்ல குதிச்சு உள்ள போவோம். ஏய் பூமாரி, அங்க என்னடி முழிச்சிட்டு இருக்கா? சீக்கிரமா ஏறி குதிச்சு வா.
யா சுக்கி, கேட்டே திறந்து தான்ப்பா இருக்குது, நீ எதுக்குப்பா மேல ஏறுனா?
கேட்ட பூட்டவே இல்லையா? சரியா போச்சு, ஆரம்பமே சொதப்புதான். அடச்ச, என்னது இது? இந்த லைட் எரியவே மாட்டேங்குது.
யா சுக்கி, இந்த லைட் நல்லா எரியுதுப்பா.
ஏய் பூமாரி, எதுக்கு நீ வாய்ஸ் மாடுலேஷனை மாத்துறா?
யா சுக்கி, இந்த லைட் நல்லா எரியுதுன்னு சொன்னேன்பா.
ஏய் லைட்ட கண்ணு கடிக்காதடி, கண்ணு கூசுது, கீழே இறக்கு.
ஓகேப்பா.
இங்க பாருடி பூமாரி, உனக்கு தேளுன்னா என்னன்னு தெரியுமா?
தெரியும்பா, பச்சை கலர்ல இருக்கும்ல, அதானே தேலு.
ஏய் பூமாரி, பச்சை கலர்ல இருக்குன்னு மறுபடியும் பள்ளிய காட்டாத. இங்க பாரு, தேளு எப்படி இருக்குன்னா 8 காலை வச்சு கொடூரமா இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய வாலு கூட இருக்கும். இப்ப புரிஞ்சுதாடி பூமாரி, உனக்கு தேளுன்னா என்னன்னு?
புரிஞ்சிருச்சுப்பா. வாழை இருக்கிறத பிடிச்சிட்டு வரணும், அவ்வளவுதானே. டாடா பை. பொதுவாக என் மனசு தங்கம், போட்டின்னு வந்து புட்டா சிங்கம்.
வாழை இருக்கிறத பிடிக்க போறேன்னு நாய்க்குட்டிய பிடிச்சிட்டு வந்துட போறா. சரி, நாமளும் ஒரு பக்கம் போய் தேடுவோம்.
இலை மாறா ஆரம்பில.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் தேலு வந்திருக்கேன்.
ஆஹா, நல்லா இல்ல நல்லா இல்ல. இலை மாறா, என்னல தேலு வந்திருக்கேன் ஆவின் பால் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா. இங்க பாருல, நீ பேசுற விஷயத்துல ஆடியன்ஸே பார்த்து பயப்படணும்ல, அந்த மாதிரி பயங்கரமா பேசு.
இப்ப பாருங்க தாத்தா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் தேலு வந்திருக்கேன்.
யா சுக்கி,
சீக்கிரம் வாப்பா, நான் தேள பிடிச்சிட்டேன்.
யாய் சடமாட்டின ஜான்சினா, எதுக்கு என்ற பேரனை சட பிடிச்சு வச்சிருக்கா?
தேளா எங்க எங்க? யா சுக்கி, பாத்தியாப்பா, தேளு நம்மள மாதிரியே கண்ணுல சோடா பொட்டி மாட்டிருக்கு. பாத்தீங்களா தாத்தா, என்ற கெட்டப்ப பார்த்து தேளுன்னு நம்பிட்டாவ. என்ன காலுக்கு கீழே யாரோ கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரியே இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன பயமுறுத்துறதுக்காக தேளு பொம்மைய வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
எலை மாறா, அது தேளு பொம்மை இல்லல, அது நிஜமான தேளு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேமரால பிராங்க் பண்ண பாக்கீங்களா? கேமராவை எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
எலை மாறா, வேணால, அது நெசமான தேளு, கொட்டிற போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு முடியே கொட்டாது, பிறகு தேளு எப்படி கொட்டும்?
கொட்டிருச்சா? என்னல கொட்டிருச்சு? தண்ணி கொட்டிருச்சா? பால் கொட்டிருச்சா?
அட பஞ்சு மிட்டாய் தாத்தா, தேளு கொட்டிருச்சு தாத்தா. ஆத்தாடி! எப்படியோ ஒரு வழியா அந்த விருச்சக ராசி சக்தி வச்ச தேளை கண்டுபிடிச்சாச்சுப்பா. அம்மா யாபுல, அந்த தேளை கடிச்சுன பையனோட நிலைமை என்னாச்சு? அவனா அவன்
கையிலே ஆகாசம் தேளு கொட்டுனா பாயாசம், தேளுதான் கொட்டிருச்ச மாறா.
பல்லு போட வயசுலயும் பப்பாளி பழம் மாதிரி பாடுறீலே தாத்தா.